இன்றைக்கும் நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்குற சந்தேகம், எனக்கு என்ன யாரோ இடுமருந்து வச்சுட்டாங்க, எனக்கு இந்த உடல் பாதிப்புகள் இருக்குது, எனக்கு அதை பண்ணுது இதை பண்ணுது, இதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அதற்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னா அது இருக்குது. அது என்னங்கிறத பிறகு பார்ப்போம். அதே மாதிரி சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே போய் நான் அதை எடுத்தேன், மருந்து எடுத்தேன், வயிற்றுக்குள்ளேருந்து நான் மருந்தை எடுத்தேன்னா அவங்க எடுக்க மாட்டாங்க, அங்கே வந்து எடுத்து கொடுப்பாங்க கையில் போகிற இடத்துல. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நிகழ்வுகள் நிறைய நடக்குது. நான் அங்கே போய் எடுத்துட்டு வந்தேன், இப்போ எடுத்துட்டு வந்தோடனே கொஞ்ச நாள் நல்லா இருக்கு, திருப்பி வந்து எனக்கு மருந்து வந்துடுது. அவர்களிடம் நான் கேட்கக்கூடிய கேள்வி, முதல் கேள்வி என்ன அப்படின்னா, உனக்கு வசிய மருந்து வைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்ததா இருக்கிறதா அப்படிங்கிறதையும் கேட்டுப்பேன். உங்களுக்கே தெரியும் வசிய மருந்து என்னங்கிறத ஒரு பெரிய சாப்டர், அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ இதற்கான ஒரு தீர்வை மட்டும் நம்ம என்னன்னு சொல்லலாம். இப்போ இந்த மருந்து எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மருந்து எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஊதுகுழலை வைத்து வாய்க்குள்ளர ஊதுவாங்கங்க. ஊதும்போது, அதாவது மற்றவர்கள் சொல்லி கேள்விப்பட்டது தானா, எங்கள் அப்பாவுக்கே போய் எடுத்துட்டு வந்திருக்காங்க நான் சின்ன வயசாக இருக்கும்போது. அந்த ஊதும்போது என்ன ஆகும், அது ஊதுகிறவரின் வாயிலிருந்து அந்த காற்றானது ஆப்போசிட் பார்ட்டியோட பாதிக்கப்பட்டவரின் வாய்க்குள்ளர போகும் இல்லைங்களா. இன்னைக்கு கொரோனா காலகட்டத்தை தாண்டி நம்ம வந்திருக்கோம். இதுல நோய் கிருமின்னா என்ன, அது எப்படி பரவும், எப்படியெல்லாம் பரவும், அது என்னெல்லாம் செய்யுங்கிறத நமக்கு காலம் பாடம் படிப்பினை கொடுத்து விட்டது. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டை வந்து தாண்டிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம இந்த ஒரு சிகிச்சை செய்து கொள்வது சரியா அப்படிங்கிறத நீங்களே யோசிங்க. நான் கேட்பேன், உங்களுக்கு மருந்து எடுத்து கொடுத்தாரு இல்லைங்களா, அப்போ எப்படி எடுத்தாங்க அப்படிங்கும்போது வயிற்றுக்குள்ளேருந்து எடுத்தாங்க, அவங்க குழாயை வச்சு ஊதுனாங்க, அந்த இப்படி குழாயை தட்டினாங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கேட்குறேன், ஊதினால் எப்படி வயிற்றுக்குள்ளிருந்து அந்த குழாயில் வரும்? எனக்கு அதை நீங்கள் சொல்லுங்க. அதாவது அதை உறிஞ்சி எடுக்கணும். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, ஒருத்தங்க ஒரு பாய்சன் சாப்பிட்றாங்கன்னு வச்சுங்க, அவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போடுறாங்கன்னு வச்சுங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்கு அங்கே என்ன சிகிச்சை அளிக்கப்படும் அப்படின்னாக்க, மூக்கு வழியாக டியூபை உள்ற விட்டு அப்படியே சக் பண்ணி இழுக்கும் அந்த மிஷின். இரைப்பை வரைக்கும் போய் அந்த டியூப் போய் உள்ற உள்ளதை உறிஞ்சி வெளியே கொண்டு வந்து தள்ளும். சாப்பிட்ட மருந்து இருக்குது பார்த்தீங்களா, அது வெளியே வரும்போது வேற ஃபார்மில் வரும், வேற மாதிரி திரிஞ்சு போய் வேற மாதிரி வரும். அந்த குடிச்ச மாதிரியே சாப்பிட்ட மாதிரியே வராது, வேற மாதிரி மாறி வரும். ஏன்னா நம்முடைய இரைப்பையில் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இரைப்பையால் சுரக்கப்படுகிறது. இரைப்பை ஃபுல்லாக அதுக்குள்ள இருக்கும். அப்போ நீங்க எதை உள்ளர போட்டாலுமே உடனே அந்த திரவமானது சாப்பிட்ட பொருளோட சேர்ந்து அதனுடைய தன்மையை மாத்திடும். உடனே நீங்கள் ஒரே ஒரு விஷயம், சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வாந்தி வருதுன்னா கூட அந்த வாமிட் பண்ணும்போது சாப்பிட்ட உணவுப் பொருள் வந்து வேற மாதிரி தான் இருக்கும். அது நிறைய ரசாயனங்கள் கலந்து வர மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்பயோ யாரோ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியோ 2 வருஷத்துக்கு முன்னாடியோ வச்ச மருந்து எப்படி அப்படியே புதிதாக எப்படி அப்படியே வெளியே வரும் அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு மனதிலும் வர வேண்டும். இந்த ஒரு விஷயம் வந்து படித்தவங்க படிக்காதவங்க பாமர மக்கள் அப்படிங்கிற பாகுபாடே இல்லாம எல்லார்கிட்டையும் இருக்குங்க. இந்த மருந்து எடுத்தேன், தொக்கம் எடுத்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை நான் வந்து ஏத்துக்கவே மாட்டேன். அதனால் நிறைய வியாதிகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுலேயும் சில பேர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி போய் போய் எடுத்துட்டு வருவாங்க. நான் 10 வாட்டி எடுத்தேன், 20 வாட்டி எடுத்தேன் அப்படின்னு வேற பெருமையாக சொல்லிப்பாங்க. இப்போ வந்து அவங்களுக்குள்ளார என்ன ஆகும், அந்த மாதிரி செய்ய செய்ய நிறைய வியாதிகள். லட்சம் பேரோட வாயில வச்சு அந்த ஊதுகுழாயை எடுத்து அந்த நபர் வந்து அவருடைய வாயில் இருக்கிற கிருமிகளையும் இலவசமாக சேர்த்து மருந்து எடுக்க போனவனுக்கு கொடுத்துட்றாரு. இப்போ வியாதிகள் அதிகமாகுமே ஒழிய குறையாது. ஒரே ஒரு விஷயம்தான், எதுக்கு யாருக்காக என்னத்துக்கு மருந்து வைக்கணும் அப்படிங்கிறத உட்காந்து நிதானமாக யோசிக்கணும். ஓகே, வைக்கப்பட்டிருக்கலாம், உண்மையிலேயே வச்சிருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த மருந்து கொடுக்கப்பட்ட மருந்து 4 மணி நேரத்தில் இரைப்பைக்குள்ளர போய் செரிச்சு மலக்குடல் வழியாக வெளியேறிடுங்க, மலமாக வெளியேறிவிடும். இதுதான் உண்மை. அப்ப எப்படி சாப்பிட்ட மருந்து சாப்பிட்ட மாதிரியே உள்ளர இருக்கும்? இதுக்கு ஒரு சின்ன உதாரணம். நான் இது எப்பவுமே எல்லார்கிட்டையுமே நான் சொல்லுவேன், இந்த மாதிரி என்கிட்ட வந்து சொல்றவங்க கிட்ட நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, இது ஒரு 9th படிச்சுட்டு இருக்கும்போதுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எங்க அப்பாவுக்கு குடும்ப நண்பர்களாக ஒரு குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்தால் எங்க அப்பாவிற்கு மருந்து வைக்கப்பட்டது உண்மைதான். மருந்து கொடுத்துட்டாங்க ஏதோ சாப்பாட்டில் கலந்து அப்படிங்கிறது உண்மைதான். அப்போ வந்து நிறைய உடல் உபாதைகள் அப்பாவுக்கு வரவும், அப்பா வந்து நிறைய பணம் காசுலாம் அவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யவும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அப்போ வந்து ஏதோ ஒரு சிந்தனை ஏற்பட்டு நம் என்ன செய்யறாங்கன்னா அழைச்சிட்டு போய் இதே மாதிரி தொக்கம் எடுக்கிறவங்கள்ட்ட போய் எடுத்துட்டு வராங்க. அப்ப ஒரு வெற்றிலையில் சப்பாத்தி மாவை கரைச்சி வச்சுட்டு அந்த சப்பாத்தி மாவுல கொஞ்சம் தண்ணி தெளிச்சு வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், அது ஒரு மாதிரி திரி திரியா பிசிறி பிசிறியா இருக்கும். அது கோதுமை மாவு தாங்கிறது நல்லா தெரியும். அதே போல மைதா மாவை இந்த அளவுக்கு அந்த வெத்தலையில இருக்கு, அதுல கொஞ்சம் மை ஒரு சின்ன பிசைஞ்சு விட்ட மாதிரி அந்த இதுல முடி இருக்கு. அப்படியே வந்து வெத்தலையில வச்சு இதுதான் உங்க வயிற்றுக்குள்ளார இருந்து நாங்க ஊதி எடுத்தோம், இந்த மாதிரி அப்பாவுக்கு போய் மருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாரும் போய் அப்பா பக்கத்துல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது அம்மா என்ன எடுத்தாங்க என்ன பண்ணாங்கம்மா, அம்மா எடுத்து காட்டுறாங்க, அதை இந்த தான் அப்பா வயிற்றுக்குள்ளார இருந்து எடுத்தாங்க, இது யாரோ வச்சுட்டாங்களாம் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தம்பி இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. பட் அவங்களுக்குலாம் அதை கேட்கணும்னு தோணலை. பட் நான் வந்து அதை உத்து பார்த்துட்டு நான் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அப்பா நீ எப்ப பச்சை மைதா மாவு சாப்பிட்ட அப்படின்னு எங்கள் அப்பாட்ட நான் கேட்டேன். அப்பாவுக்கு ஒன்றும் புரியல. இல்லைப்பா இது மைதா மாவுல தானேப்பா இருக்குது, என்னமோ மை மாதிரி முடியெல்லாம் இருக்குது, நீ எப்போ பச்சை மைதா மாவுல சாப்பிட்ட? ஏன்னா மைதா மாவு என்பது அந்த காலத்தில் வந்து தீபாவளியின் போது பலகாரங்கள் செய்வதற்கு பயன்படுத்தப்படும், அவ்வளோதான். மற்றபடி இயல்பு வாழ்க்கையில் தினசரி வாழ்க்கையில் நாங்கள் வந்து மைதா மாவெல்லாம் பயன்படுத்தவே மாட்டோங்க. பலகாரம் செய்ய மட்டும்தான் மைதா மாவு பயன்படுத்துவோம். பரோட்டா என்பது இருக்கும், அது வந்து இரவு உணவாக, அதாவது சாலையில் வண்டி வாகனங்கள் ஓட்டி செல்லும் போது அந்த ஓட்டுநர்களுக்கான உணவாக மட்டுமே அது இருந்தது. அதுதான் உண்மை. அது எங்கள் ஏஜ் குரூப்பில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரி அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த பரோட்டாவை சாப்பிட்டா கூட அது சமைக்கப்பட்டு தானே சாப்பிட்ருப்பாங்க, எண்ணெயில் வந்து பொரிச்சு தானே சாப்பிட்ருப்பாங்க. பச்சை மைதா மாவு எப்படி இந்த ஒரு கேள்வியை எனது 14 வயதில் நான் எங்கள் அம்மாட்ட அப்பாட்ட நான் கேட்டேன். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் ஏன் அது வந்து உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஒருத்தர் எடுத்துட்டு வராருங்க, அப்படியே மிளகு சைஸுக்கு அழகாக மணி மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக் மணி மாதிரி இருக்குங்க. அது என்னத்தில் செஞ்சுருக்காங்களோ தெரியல, பிளாஸ்டிக்கில் செஞ்ச மணி மாதிரி அழகாக உருட்டி உருட்டி ஒரே சைஸாக இருக்குது. அப்படியே ஒரு 6-7 உருண்டை சாணி கலரில் இருக்குது. அதாவது மருதாணி அரைச்சா ஒரு கலர் இருக்கும் இல்லையா, அது இந்த சாணி கலரில் இருக்குது அந்த உருண்டை. அது மேலே ஒரு குழகுழப்பு தன்மையாக இருக்குது. அதை ஒரு வெத்தலையில் வச்சு கொடுத்துருக்காங்க. இப்படி பார்க்க போகும்பொழுது வைக்கப்பட்டதற்கான வாய்ப்பு ஒரு வாழ்க்கையில் இருந்திருக்கு. அப்போது இது வந்து உண்மையா, இது சரியா, இதை யோசிங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இதை பற்றி பேசி பேசி அப்படியே ஒரு மனச்சோர்வே வந்துடுது எனக்கு. இது எப்படி வந்து இதை கேட்டு யாராவது ஒரு 10 பேர் நீங்கள் ரியலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட எனக்கு போதும். அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த ஒரு விஷயத்தில் போய் ஏமாறாதீங்க, உடலுக்கு திருப்பி மேற்கொண்டு மேற்கொண்டு வியாதிகளை சேர்த்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறத தான் நான் இந்த பதிவு மூலயமா உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.